அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்தியாவில் உள்ள மிகவும் பிரபலமான சிவன் கோவில்கள் பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சக்திகளில் உயர்ந்த சக்தியாக பார்க்கப்படும் சிவன் கலாச்சாரத்தை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகித்துள்ளார். நாட்டின் வடக்கு பகுதியில் சிவன் அல்லது மகாதேவன் என்றும், தெற்கில் தில்லை என்றும் சிவபெருமானை அழைக்கின்றோம். இந்த உலகம் தோன்றுவதற்கு பின்னால் உள்ள முக்கிய மூன்று ஆற்றல்களை ஒன்றாக பார்க்கப்படுவதுதான் சிவபெருமான். சிவன் பைரவா அல்லது நடராஜரின் வடிவத்தில் கோபமான தெய்வமாக பார்க்கப்படுகிறார். காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையிலும், சௌராஷ்டிரா முதல் அசாம் வரையிலும் தீமைகளை அழிப்பவராகவும் அப்பாவிகளை மீட்பவராகவும் பல்வேறு வடிவங்களில் சிவனை வழிபட்டு வருகின்றனர். துவாதசா ஜோதிர்லிங்கம் பனிரெண்டு கோவில்கள் இருக்கின்றன. பஞ்ச கேதார் அஞ்சு கோவில்கள் மற்றும் பஞ்சபூத ஸ்தலங்கள் அஞ்சு பெரிய கூறுகளாக இருக்கின்றன. சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான கோவில்கள் இந்தியாவில் இருக்கின்றன. இந்தியாவில் மிகவும் பிரபலமான முப்பது சிவன் கோவில்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. கேதார்நாத் மந்தர் உத்தரகாண்ட். மந்தாகினி நதிக்கு பக்கத்தில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கர்வால் இமயமலை தொடரில் அமைந்துள்ள கேதார்நாத் கோவில் உலகத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவிலாகும். இந்த சிவன் கோவில் முன்னூற்றி ஐநூற்றி எண்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள சிவன் கோவிலாகும். யமுனோத்ரி, கங்கோத்ரி மற்றும் பத்ரிநாத் ஆகியவற்றுடன் உத்தரகாண்டில் சார்தாம் யாத்ராவின் நான்கு இடங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. பஞ்ச கேதாரம் கொண்ட ஐந்து கோவில்களில் கேதார்நாத் தேவ்பூமி உத்தரகாண்ட் மாநிலத்தில் அமைந்துள்ளது. இது அதிக உயரத்தில் இருப்பதால் குளிர்காலத்தில் அதிக மழைப்பொழிவுடன் பெறுகிறது. ஏப்ரல் மாதத்திலிருந்து நவம்பர் மாதம் வரை நடை திறந்திருக்கும். சோம்நாத் மந்தர் குஜராத். இந்த கோவிலானது சௌராஷ்டிராவில் வெராவால் அருகே உள்ள பிரபாஸ் கஷேத்திரத்தில் சோமநாதரின் வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களில் ஒன்றாகும். இது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பனிரெண்டு ஜோதிர்லிங்க கோவில்களில் ஒன்றாகும். இந்த கோவில் சாளுக்கிய கட்டடக்கலை பாணியில் கட்டப்பட்டு உள்ளது. கடற்கரைக்கு அருகில் கட்டப்பட்டு உள்ளது. கோவிலை கண்ணை கவரும் வகையில் பானுஸ்தம்பம் என அழைக்கப்படும் அம்புத்தூண் அமைந்துள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் ஸ்ரீசைலத்தில் அமைந்துள்ள மல்லிகார்ஜுன சுவாமி கோவில்கள் கிருஷ்ணா நதிக்கரையில் உள்ள மற்றொரு ஜோதிர்லிங்க ஆலயமாகும். கோவிலில் தங்க கோபுரம் அமைந்துள்ளது மற்றும் அதன் வெளி முலாம் பூசப்பட்ட கதவு மற்றும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட தூண்களும் பிரமிக்கத்தக்க வகையில் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் சிவபெருமான் மல்லிகார்ஜுனாவாகவும் பார்வதி தேவி பத்ரகாளியாகவும் வழிபட்டு வருகின்றனர்.
மல்லிகார்ஜுனா சுவாமி கோவில் சுமார் ஆறு நூற்றாண்டுகளுக்கு முன்பு விஜயநகர சாம்ராஜ்யத்தின் மன்னர் ஹரிஹர ராயரால் கட்டப்பட்டதாகும். மத்திய பிரதேசத்தில் உள்ள உஜ்ஜைன் நகரில் மகா காளேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. மாகால் தெய்வம் மூன்று லோகங்களிலும் மரணத்தின் இறைவன், அதாவது சொர்க்கம், பூமி மற்றும் பாதாளம் எல்லா தீமைகளையும் அழிப்பவராக விளங்கும் சிவபெருமானின் உக்கிர வடிவமாக பார்க்கப்படுகிறார். இந்த கோவிலில் முதன்மை தெய்வமான தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படும் சுயம்புலிங்கம் அமைந்துள்ளது. ஜோதிர்லிங்க கோவிலில் முக்கியமாக பார்க்கப்படுவது என்னென்னா பஸ்ம ஆர்த்தி ஆகும். ஓம் போன்ற வடிவிலான தீவில் அமைந்துள்ள ஓம்காரேஸ்வரர் கோவில் மத்திய பிரதேசத்தில் நர்மதா நதிக்கரையில் அமைந்துள்ளது. பிரபலமான யாத்ரீக ஸ்தலங்களில் ஒன்றாக இந்த கோவில் ஐந்து மாடிகளை கொண்ட கட்டிடமாகும். ஓம்காரேஸ்வரரின் சிலை மூன்று தலைகளை கொண்டதாகும். இந்த கோவிலில் ஓம்காரேஸ்வரரின் முகத்தை திங்கட்கிழமை நாட்களில் பார்ப்பது நல்லது. மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் அமைந்துள்ள ஜோதிர்லிங்க கோவில் பீமா நதி தனது பயணத்தை தொடங்கும் இடத்தில் பீமா சங்கர் கோவில் அமைந்துள்ளது. நாகரா கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது இந்த கோவிலாகும். அடக்கமான மற்றும் அழகான கட்டிடக்கலையை இந்த கோவில் எடுத்து காமிக்கின்றன. புராணங்களின்படி திரிபுரசூர் என்ற அரக்கன் பீமசங்கரின் ஆழமான காட்டில் தவம் செய்து சிவபெருமானிடம் அழியாத வரத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. இந்த வரத்தை பெற்ற அவன் மனிதர்களின் நலனுக்காக மட்டுமே இதை பயன்படுத்த வேண்டும், இல்லை என்றால் அவர் உயிர் இழக்க நேரிடும் என்று கூறப்பட்டது. அவன் வாங்கிய வரங்களை நாளடைவில் மறந்து தீய செயல்களை செய்ய தொடங்கினான். அப்பொழுது சிவபெருமானும் பார்வதி தேவியும் அர்த்த நாளீஸ்வரர் என்ற புதிய வடிவத்தை எடுத்து பீமசங்கரை கொன்றனர். அதற்கு பிறகுதான் பீமசங்கர் புனித தலமாக மாறியது. பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக பார்க்கப்படும் காசி விஸ்வநாதர் கோவில் வாரணாசியில் அமைந்துள்ளது. சிவராத்திரி திருவிழாவின் போது கோவில்கள் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு கண்கவரும் வகையில் இருக்கும். வாரணாசி நகரம் உலகின் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்றாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் உள்ளது. நாசிக் நகரத்திலிருந்து சுமார் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திரிம்பகேஸ்வரர் கோதாவரி ஆற்றின் மூலப்பகுதியில் காணப்படும் ஜோதிர்லிங்க கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த கோவிலானது முழுக்க முழுக்க வெறும் கருங்கல்லால் கட்டப்பட்டது. இந்தியாவின் மிகவும் பிரபலமான சிவன் கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். கோவிலில் உள்ள சிவலிங்கம் விஷ்ணு, பிரம்மா மற்றும் ருத்ரன் ஆகிய மூன்று முகங்களையும் எடுத்துக்காட்டுகின்றன. லிங்கங்கள் வைரம் மற்றும் விலையுயர்ந்த ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டு மூன்று தனித்துவமான தங்க கிரீடங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளன. வைத்தியா என்றால் மருத்துவர் மற்றும் நாத் என்பது இறைவனை குறிக்கிறது. வைத்தியநாத்தின் நேரடி பொருள் மருத்துவர்களாக செயல்பட்ட இறைவன் என்பதாகும். வைத்நாத்தம் அல்லது பாபாதம் ஜோதிர்லிங்க கோவில்களில் ஒன்றாகும். கோவில்கள் வளாகம் வெவ்வேறு தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட வெவ்வேறு உயரங்களை கொண்ட இருபத்தி ரெண்டு கோயில்களை உள்ளடக்கியதாகும். இந்த கோவிலில் காணப்படும் பஞ்சசூலா சந்திரகாந்தா மணி மற்றும் ஒரு தனித்துவமான கல்லால் செய்யப்பட்ட லிங்கமாகும். ராமநாத சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் என்ற தீவில் அமைந்துள்ளது. ராமர் ராவணனை கொன்று பாவத்தை போக்க ராமர் சிவனை வழிபட்ட இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஜோதிர்லிங்க கோவிலான கிருஷ்ணேஸ்வர சவுதலாபாத் தேவகிரி அருகே வெருவல் என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. அவுரங்காபாத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. எல்லோரா குகைக்கு பக்கத்தில் உள்ளது. இது சிவப்பு பாறைகளால் கட்டப்பட்ட கோவிலாகும். வரலாற்றுக்கு முந்தைய கட்டடக்கலா பாணியில் கட்டப்பட்டது. தஞ்சாவூரில் அமைந்துள்ள பிரகதீஸ்வரர் கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதுன்னு சொல்லலாங்க. தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாகும். உயரமான கோவில்களில் பிரகதீஸ்வரர் கோவிலில் உள்ள கோபுரமும் ஒன்றாகன்னு சொல்லலாங்க. கோவிலில் ஒரே பாறையால் செதுக்கப்பட்ட நந்தி சிலை இருக்குதுன்னு சொல்லலாங்க. மகாபலிபுரத்தில் வங்காள விரிகுடாவின் கடற்கரையில் அமைந்துள்ள கடற்கரை கோவில் கிபி எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. தென்னிந்தியாவின் பழமையான கல் கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இங்கு சாய்ந்த நிலையில் ஒரு பெரிய விஷ்ணுவின் சிலையை பார்க்கலாம். இந்த கோவிலின் முதன்மை கடவுளாக சிவபெருமான் போற்றப்படுகிறார். கோலார் மாவட்டத்தில் உள்ள கம்மச்சந்திரா கிராமத்தில் அமைந்துள்ளது கோட்டிலிங்கேஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவிலில் ஒரு கோடி லிங்கங்கள் உள்ளன. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள பெரிய சிவலிங்கம் இருக்கிறது. நந்தி சிவபெருமானின் மலையை விட சுமார் பதினோரு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த கோவிலில் காணப்படும் லிங்கங்கள் உலகின் மிக உயர்ந்த லிங்கங்களாக பார்க்கப்படுகின்றன. திருவண்ணாமலையில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும் அண்ணாமலையார் கோவில். அண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது இந்த கோவில். அண்ணாமலையார் கோவிலின் நான்கு வாசல் கோபுரங்கள் அமைந்துள்ளன. இந்த கோவிலில் ஒரு நாளைக்கு ஐந்து சடங்குகள் நடைபெறுகின்றன. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழாவானது மிக சிறப்பான முறையில் நடைபெறும். கர்நாடகாவில் உத்தர கன்னடா மாவட்டத்தில் முருகதேஸ்வரா கோவில் அமைந்துள்ளது. அரபிக்கடலின் நீரால் சூழப்பட்ட மலை உச்சியில் அமைந்துள்ள இந்த கோவில் இருபது மாடி கட்டிடமாகும். உலகில் இரண்டாவது மிக உயரமான சிவ சிலையாகும் இது. இந்த சிவன் சிலையானது சுமார் முப்பத்தி ஏழு மீட்டர் உயரம் கொண்டதாகும். இந்த சிவன் சிலையை உருவாக்க சுமார் இரண்டு ஆண்டுகளானது. கேரளாவின் திருச்சூர் நகரில் அமைந்துள்ள வடக்குநாதன் கோவில் தென்னிந்தியாவின் பிரபலமான சிவன் கோவிலாகும். சிவபெருமான் இங்கு வடக்குநாதன் என்று அழைக்கப்படுகிறார். பரசுராமரால் கட்டப்பட்ட முதல் கோவில் வடக்குநாதர் கோவில் என்று கூறப்படுகிறது.
சிவன் சிலைக்கு தினமும் அதிக அளவு நெய் பிரசாதமாக வழங்கி வழிபடுகின்றனர். கோவிலில் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் நெய் பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கண்களை தியானம் செய்த கண்ணப்ப புராணத்துடன் தொடர்புடையது ஸ்ரீ காளஹஸ்தி கோயிலாகும். ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பனிரெண்டாம் நூற்றாண்டில் சோழர் மற்றும் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது இந்த கோவிலாகும். இந்த கோவிலில் வெள்ளை சுயம்புலிங்கம் இருக்கிறது. கலை சிறப்புமிக்க கோவில்களில் ஒன்றாகும் சிதம்பரம் நடராஜர் கோவிலாகும். தில்லை நடராஜர் கோவில் என்று அழைக்கப்படும் இந்த கோவில் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகும். முதன்மை கடவுள் நடராஜன் சிவன் அல்லது தில்லை கூத்தன் ஆவார். மத்திய பிரதேசத்தின் ரைசென் மாவட்டத்தில் பெட்வா ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது போஜ்பூர் சிவன் கோவில் ஆகும். இந்த கோவிலில் சிவலிங்கம் சுமார் அஞ்சு புள்ளி அஞ்சு மீட்டர் உயரம் கொண்டது மற்றும் நாட்டின் மிகவும் உயரமான சிவலிங்கங்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you friends.